அது யார் அந்த சாருன்னு சொல்லி இன்னைக்கு அவரே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. உங்களுடைய கருத்து என்னன்றத மட்டும் கொஞ்சம் பதிவு பண்ணிடுங்க.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்வு மிகுந்த வருத்தத்துக்குரியது, கடுமையான கண்டனத்துக்குரியது. இந்த நிகழ்வு கேள்விப்பட்ட உடனேயே தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் நண்பர் செல்வப்பெருந்தகை அவர்கள் தன்னுடைய கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஒன்று, தமிழ்நாடு அரசு சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்திருக்கிறது. இரண்டு. மூன்று, எந்தவித கருத்து மாறுபாடும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைகுனிவு ஏற்படுத்துகிற யாரையும் சட்டம் தன் கடமையிலிருந்து மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எல்லோருடைய கருத்தாகும், காங்கிரசுடைய கருத்தாகும். கைது மற்றும் நடவடிக்கைகள் தொடர்கிறது. மேலும் இதுபோல் நிகழ்வு நடக்காமல் இருப்பதற்கு தமிழ்நாடு அரசு முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று நான் நம்புகிறேன்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட விவகாரத்தை தமிழக செயல்பாடு எப்படி?
இந்த செய்தி தெரிந்தவுடன் உடனடியாக கைது நடவடிக்கை நடந்திருக்கிறது. குற்றவாளி ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். மேல் நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு முயற்சிக்கிறது. நாமும் அதை வற்புறுத்துகிறோம்.
தமிழகத்துல தொடர்ந்து வந்து இந்த போதைப் பொருளான போதை மெட்டமன் இது வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அதே போல கஞ்சா புழக்கங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. தமிழகம் வந்து போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமான ஒரு மாநிலமா திகழ்ந்துட்டு இருக்கா?
தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, போதை பழக்கம் இந்தியா முழுவதும் மிக மிக கொடுமையான நிலையில் இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவருடைய பிறந்த மாநிலமான குஜராத்திலிருந்து தான் அதிகமான போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை மத்திய அரசே நடவடிக்கை எடுத்திருக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். நாடாளுமன்றத்தில் அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், மத்திய அரசு வழியாக குஜராத் கடற்கரையில் அதிகமான போதைப் பொருட்கள் இறக்குமதியாவதை நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் போதைப் பொருள் என்பதை நாம் சாதாரணமாக எடுத்துக் கொடுக்க முடியாது. அது சமுதாயத்துக்கு மிகப்பெரிய கேடு. கடந்த இரண்டு வருடங்களில் தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையில் போதையில்லா தமிழகம் உருவாக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு முயற்சி எடுத்து ஒரு முனைப்பான செயல் திட்டத்தை நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதே போல கடந்த முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு தலைமையில் போதையில்லா தமிழகம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இப்பொழுது எடுக்கிற நடவடிக்கைகள் மட்டும் போதவில்லை, மேலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு நாமும் வேண்டுகோள் வைக்கிறோம்.
தமிழ்நாடு போதையில்லா தமிழகமாக மாற வேண்டுவதற்கு நாமும் ஒத்துழைப்பு கொடுப்போம் என்பது எங்களுடைய பார்வை. இளைஞர்கள் இது போன்ற தவறான பாதைக்கு செல்லாமல் தடுக்க வேண்டியது ஒவ்வொரு சமுதாயத்தில் அத்தனை பேருடைய கடமை. அரசியல் என்று பார்க்காமல் சமுதாயம் என்ற பார்வையில் நாம் எல்லாம் ஒன்றிணைந்து போதைப் பொருள் மற்ற அனைத்து சமூக ஒழுக்கேடுகளையும் தவிர்ப்பதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும் என்று நான் அன்போடு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் கப்பல்ல அதிக அளவில் வருதுன்னு சொல்றாங்க. ஆஹ் குஜராத்தை பொறுத்த போர்ட் எடுத்துருக்காங்க, அதானி குரூப் எடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன சொல்ல வரீங்க? அதானி குரூப்
நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன, இந்தியாவின் போதைப் பொருள் வாயிலாக குஜராத் மாநிலம் மாறி இருக்கிறது. மத்திய அரசுக்கு நெருக்கமான நபர்கள் நடத்துகிற அந்த போர்ட் கப்பல் துறைமுகங்கள் வழியாக அது வருவதை உறுதிப்படுத்தியிருக்கிறது, மத்திய அரசு உறுதிப்படுத்தியிருக்கிறது. இவைகளை தடுத்து நிறுத்த வேண்டிய முக்கியமான கருவி மத்திய அரசு தான். மத்திய அரசு முயற்சி எடுத்தால் இந்தியா முழுவதும், குறிப்பாக எல்லா விமான நிலையங்கள், எல்லா கப்பல் துறைமுகங்கள் அனைத்திலும் தடுக்க முடியும். அந்த அதிகாரம் அவர்கிட்ட அதிகமாக இருக்கிறது. மாநில அரசு சட்டம் ஒழுங்கு பார்க்கிற அதிகாரம் மட்டும்தான் மாநிலத்துக்கு இருக்கிறது. இருந்தாலும் தமிழகத்தில் சில முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். மேலும் நல்ல முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.
மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் சிஎம் வந்து பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆஹ் சம்பவம் நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது வரைக்கும் மோடி சம்பந்தம் பேச்சுவார்த்தை நடத்தல, போகவும் கிடையாது. இதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
இது இல்லாம நாற்பது பேர் இன்னைக்கு அங்க அடிபட்டு இருக்காங்க. இன்னைக்கு திரும்ப மீண்டும் கலவரம்னு.
கடந்த கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக மணிப்பூர் நடக்கிற கொடுமையான நிகழ்வுகளை பற்றி மத்திய அரசோ பிரதமரோ அல்லது ஏன் அந்த மாநில முதலமைச்சர் கூட நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்பொழுதுதான் ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு முதல் முறையாக அந்த மாநிலத்தின் முதல்வர் பிரேன் சிங் அவர்கள் மன்னிப்பு என்று சொல்லியிருக்கிறார். ஒரு நிகழ்வுக்காக நம்முடைய தாய்க்குல சகோதரிகள் மிக கொடுமையாக தாக்கப்பட்டு பேரர் நடத்தி அவர்களை கொலை செய்கிற பல்வேறு நிகழ்வு நடந்திருக்கிற எத்தனை கொடுமைகளையும் மணிப்பூர் சந்தித்துக் கொண்டிருக்கிறது, அந்த மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அங்கே போகவில்லை, போக மனம் வரவில்லை என்ற வருத்தத்தை உங்களிடையே பகிர்ந்து கொள்கிறோம். மத்திய அரசு நினைத்தால் அந்த நிகழ்வுகளை, மணிப்பூர் நிகழ்வை ஒரே மணி நேரத்தில் நிறுத்த முடியும். காங்கிரஸ் ஆட்சி நடந்த போது இதுபோல நிகழ்வுகள் நடப்பதை தடுத்து வைத்திருந்தோம். அந்த ஏழு மாநிலங்கள், அஸ்ஸாம் உள்ளிட்ட ஏழு மாநிலங்கள், அங்கெல்லாம் மிக அமைதியான வாழ்க்கை முறை நடந்தது, அமைதியான ஆட்சி முறை நடந்தது, மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த மகிழ்ச்சி போய் எல்லா மக்களும் பயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கொடுமையை அந்த மாநிலங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற கொடுமை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.